ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். வரக்கூடிய காலங்களிலே பெந்தெகொஸ்தே நாள் கொண்டாடப்பட போகிறது. அந்த பெந்தெகொஸ்தே நாளை குறித்து சில காரியங்களை வேதத்திலிருந்து நாம் தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்பதற்காக ஆண்டவருடைய கிருபையிலே இந்த செய்தியை நாங்கள் வெளியிடுகிறோம். அப்போஸ்தலர் 2:1 பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபொழுது சீஷர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், இன்றைக்கு ஒருமனம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய தேசத்திலே, நம்முடைய மத்தியிலே வேண்டும் என்று சொல்லி இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்பொழுது நீங்கள் வாசிக்கும் பொழுது 2:4 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு வரத்தினாலும் பாஷைகளினாலும் பேச தொடங்கினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாவது ஒருமனப்பட்டார்கள். இரண்டாவது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு வரத்தினாலே பாஷைகளினாலே பேச தொடங்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக 2:5 சொல்லுகிறது, தேவ பக்தி உள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேசத்திலும் இந்த கடைசி காலத்திலே தேவ பக்தி உள்ள ஜனங்கள் எழும்ப வேண்டும் என்பதுதான் இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். 2:6-12 வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது வேறு பாஷைகளிலே, வேறு வேறு பாஷைகளிலே தேவனுடைய மகத்துவங்களை பேசிய சீஷர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே வேறு வேறு பாஷைகளிலே தேவனுடைய மகத்துவங்களை பேசக்கூடிய அளவிற்கு இந்திய தேசம் மாற வேண்டும். இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நம்முடைய விருப்பம் அதுவாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 2:13 சொல்லுகிறது, பரியாசம் பண்ணினார்கள். யாரை பரியாசம் பண்ணினார்கள் என்று சொன்னால், வேறு பாஷையிலே மாறி பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட சீஷர்களை பார்த்து சில கூட்டத்தார் இவர்கள் மதுபானத்தில் இருக்கிறார்கள், வெறிகொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் அப்படிப்பட்டதான காரியங்கள் இந்த கடைசி நாட்களிலே நம்மை குறித்து அநேக ஜனங்கள், வேறு ஜனங்கள் பேசுவார்கள். ஆனாலும் அவை சகித்து கொண்டு நாம் அப்போஸ்தலர் பெந்தெகொஸ்தே நாளிலே நடந்ததைப் போல நாம் கர்த்தருடைய ஆவியை பெற்று ஊழியங்கள் செய்ய வேண்டும். அப்போஸ்தலர் 2:13 சொல்லுகிறது, பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். 2:14 சொல்லுகிறது, தேவ செய்தி பிரசங்கம் பண்ணினார்கள் அப்போஸ்தலர்கள். அதாவது பேதுரு ஜனங்களை அறிந்து அவர்களுக்கான பிரசங்கத்தை பேதுரு செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த கடைசி காலத்திலே பெந்தெகொஸ்தே நாளிலே எப்படி பிரசங்கம் பண்ணினார்களோ அதே போல் இந்த கடைசி நாட்களிலே ஊழியர்களாகிய நீங்களும் நானும் பிரசங்கம் பண்ணக்கூடிய இடத்திலே இருக்கிறோம் என்பதை பெந்தெகொஸ்தே நாளிலே நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் 2:15 சொல்லுகிறது, பொழுது விடிந்து 3ஆம் மணி வேளையிலே நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய துணையோடு பலவிதமான பாஷைகளை அவர்கள் பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே பலவிதமான பாஷைகளை பேச பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இன்றைக்கு ஊழியங்களிலே நமக்கு அநேக பாஷைகள் தேவைப்படுகிறது. நாம் நினைக்கிறோம் படிப்பால் மாத்திரம்தான் நாம் பாஷைகளை பேச முடியும் என்று சொல்லி. ஆனால் இங்கே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி பலவிதமான பாஷைகளை தந்து பெந்தெகொஸ்தே நாளிலே நடத்தினதை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக அப்போஸ்தலர் 2:15 சொல்லுகிறது, 2:16 சொல்லுகிறது, மன்னித்துக் கொள்ளுங்கள், 2:16 சொல்லுகிறது, பெந்தெகொஸ்தே நாளில் அதாவது யோவேலினுடைய தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதை நீங்களும் நானும் நினைவு கூற வேண்டும். பெந்தெகொஸ்தே நாள் என்பது ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய நாளாக அது இருக்கிறது. பெந்தெகொஸ்தே நாளிலே யோவேல் தீர்க்கதரிசி, ஆதி தீர்க்கதரிசி சொன்ன அந்த தீர்க்கதரிசன வசனங்கள் பெந்தெகொஸ்தே நாளிலே நிறைவேறியதை நாம் கண்ணோக்கி பார்க்கிறோம். ஆகவே இனி வரக்கூடிய நாட்களிலே இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நாம் அவைகளை நடத்தும் பொழுது, அவைகளை கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும். தீர்க்க தரிசனமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும் என்று கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். அப்போஸ்தலர் 2:21 சொல்லுகிறது, ரட்சிப்பை குறித்து ஆழமாக அந்த இடத்துல பிரசங்கங்கள் தொடர்ந்து நடந்ததை நமக்கு அந்த குறிப்பு காண்பிக்கிறது. ஆகவே வரக்கூடிய காலங்களிலே நாம் ரட்சிப்பை குறித்து கண்டிப்பாக பிரசங்கித்து தான் ஆக வேண்டும். அந்த ரட்சிப்பை குறித்து கவனம் நமக்கு தேவை என்பதை இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் 2:1 பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். ஆம், ஒருமனப்பட்டு வந்த காரியங்களை நாம் இன்றைக்கு புரிந்து கொண்டோம். அப்போஸ்தலர் 2:36 சொல்லுகிறது, ஆகையினால் நீங்கள் சிலுவையிலே அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாக அறிய கடவார்கள் என்று சொல்லி, அறிய வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பேதுரு புத்திமதிகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் என்ன செய்தார் என்று சொன்னால், பிதா என்ன செய்தார் என்று சொன்னால், இயேசுவை ஆண்டவராகவும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று சொல்லி பேதுரு இங்கே பிரசங்கித்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நமக்கு ஒரே ஆண்டவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட வேண்டும். நாம் பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே ஒருமனம் வேண்டும். ஒருமனப்பாடு, அதாவது ஒருமனப்பட்டு நாம் ஜெபத்திலும் ஊழியத்திலும் தொடர்ந்து ஓட வேண்டும். முதலாவது ஒருமனம், இரண்டாவது பரிசுத்த ஆவி, மூன்றாவது பிதா இயேசுவை ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்பதை குறித்து நாம் ஜனங்களுக்கு இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே பிரசங்கிக்க வேண்டும். அப்போஸ்தலர் 2:37-38 சொல்லுகிறது, ஜனங்கள் அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார்களாம். பேதுருவை மாத்திரமல்ல, மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். பேதுரு தான் பிரசங்கித்தார். ஆனால் பேதுருவை மாத்திரம் கேட்கவில்லை, கூட இருந்த அப்போஸ்தலரையும் கேட்டார்கள். அதே போல இந்த கடைசி நாட்களிலே பெந்தெகொஸ்தே பண்டிகை கொண்டாடும் பொழுது தலைவர்களை மாத்திரமல்ல, அந்த குழுக்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்களையும் ஜனங்கள் கேட்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. அதாவது அப்போஸ்தலர் 2:38 சொல்லுகிறது, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி ஒரு தைரியமுள்ள ஒரு பரிசுத்த ஆவியை கொண்டு தைரியமாக பிரசங்கித்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், இது கடைசி காலம், ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி தீவிரமாக இந்த பேதுருவை போல இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நீங்களும் நானும் பிரசங்கிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் 2:39-40 சொல்லுகிறது, வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரும் வரைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அங்கே ஆணித்தரமாக இனி வரக்கூடிய ஜெனரேஷனை குறித்து பெந்தெகொஸ்தே நாளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் வரக்கூடிய நாட்களில் பெந்தெகொஸ்தே நாளிலே வரக்கூடிய ஜெனரேஷனை குறித்து தீர்க்கதரிசனம் சொல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. 2:40 சொல்லுகிறது, இன்னும் அநேக வார்த்தையினாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான் என்று சொல்லி பேதுருவை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆம், இந்த கடைசி நாட்களிலே பெந்தெகொஸ்தே நாளிலே நடக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், உலகத்தை விட்டு ரட்சித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி புத்தி சொன்னான் என்று வாசிக்கிறோம். ஆகவே மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு நம்முடைய ஜெனரேஷனும் விலக வேண்டும். இனி வரக்கூடிய உலக மக்களும் மாறுபாடு உள்ள சந்ததிகளை விலகி ரட்சிப்புக்கு நேராய் வர கர்த்தர் இந்த பெந்தெகொஸ்தே நாளை பயன்படுத்தி போடும்படியாய் கர்த்தர் உதவி செய்வாராக. 2 பேதுரு, மன்னித்துக் கொள்ளுங்கள், அப்போஸ்தலர் 2:41 சொல்லுகிறது, பேதுருனுடைய வார்த்தையும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் கர்த்தருடைய கிருபையினாலே சந்தோஷமாய் இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நாம் நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு பரிசுத்த ஆவியிலே நிரம்பி நாம் சுவிசேஷத்தை அறிவித்தால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அப்போஸ்தலர் 2:42 சொல்லுகிறது, ஜனங்கள், அதாவது அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிடுதலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே ஜனங்கள் ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு அவருடைய வாழ்க்கை காணப்படும்படியாகவும் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாக இருக்கவும் கர்த்தர் உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் 2:43 சொல்லுகிறது, எல்லோருக்கும் பயம் உண்டாயிற்று என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது என்று வாசிக்கிறோம். ஆகவே எல்லோருக்கும் பயம் உண்டாக்கத்தக்கதாக நாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யத்தக்கதாக இந்த பெந்தெகொஸ்தே நாளை நாம் பயன்படுத்தி கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. அது மாத்திரமல்ல, 2:44, அப்போஸ்தலர் 2:44 சொல்லுகிறது, விசுவாசிகளுக்கு எல்லோரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே நீங்களும் நானும் பொதுவாய் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு உலகம் இல்லை. ஆனாலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்து பொதுவாய் அனுபவிக்க நம்முடைய காரியங்களை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அட்லீஸ்ட் நம் சபையாவது பொதுவாக அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் 2:45 சொல்லுகிறது, அதாவது நிலங்களை கனியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளிலே எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். கடைசி நாட்களில் நாம் பகிர்ந்து கொடுக்கிற ஒரு ஊழியத்தையும் பகிர்ந்து கொடுக்கிற விசுவாசிகளாகவும் நாம் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் 2:46 சொல்லுகிறது, விசுவாசிகள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே கபடம் இல்லாமல் வாழக்கூடிய ஜீவியத்தை இந்த பெந்தெகொஸ்தே நாளிலே நாம் பெற்றுக்கொண்டு அநேகருக்கு இதை சுவிசேஷம் அறிவிக்க உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் 2:47 சொல்லுகிறது, தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனை துதிக்கவும் ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவனை துதிக்க ஜனங்களிடத்திலே நாம் தயவு பெற அனுதினமும் சபையிலே ஆத்துமாக்களை சேர்க்க இந்த பெந்தெகொஸ்தே நாளை கர்த்தர் நமக்கு பயன்படுத்தி கொள்ளும்படியாய் கர்த்தர் உதவி செய்வாராக. பெந்தெகொஸ்தே நாளிலே நடந்தது என்ன என்பதை நாம் சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள தேவன் கிருபை செய்தார். அதற்காக நான் தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.